அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது இஸ்லாமிய வரலாறுகள். இதற்கு முந்தைய காணொளி மிஃராஜ் சம்பந்தமான சம்பவங்களை ஆதாரங்களோடு 16வது பாகத்தில் பதிவு செய்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இது 17வது பாகம். மிஃராஜும் அது சம்பந்தமாக என்ன, அதாவது மிஃராஜும் தவறான நம்பிக்கைகளும் சம்பந்தமாக இந்த காணொலி. மிஃராஜ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ வாழ்வில் நடந்த மிகப்பெரிய அற்புதமாகும். வேறு எந்த மனிதருக்கும், ஏன் வேறு எந்த நபிக்கும் கூட வழங்கப்படாத மாபெரும் அற்புதமாக இந்த விண்ணுலக பயணம் அமைந்திருந்தது. அதில் மிஃராஜ் ஒரு அற்புதம். எப்படி? மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஒரு இரவில் தனது அடியாரை அழைத்து சென்றவன் தூயவன், அவன் செவியுறுபவன், பார்ப்பவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 17வது அத்தியாயம் 1வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஒரு இரவில் மஸ்ஜிதுல் ஹரம் சென்ற மக்காவிலிருந்து ஜெருசலத்தில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா வரை அழைத்து சென்ற செய்தியை இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு கூறி காட்டுகிறான். ஒரே ஒரு இரவில் இவ்வளவு பெரிய தொலைவை கடந்து செல்வது என்பது சாத்தியமற்ற செயல் என்று பலர் நினைத்து கொண்டிருந்தாலும் ரப்புல் ஆலமீனாகிய இறைவனுக்கு இது சாத்தியமானதுதான், ரொம்ப எளிதானதுதான் என்பதை முஸ்லீம்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அழகிய தோற்றமுடைய மிக்கவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதை கற்றுக் கொடுக்கிறார். அவர் தெளிவான அடிவானத்தில் இருக்கும் நிலையில் நிலை கொண்டார். பின்னர் இறங்கி நெருங்கினார். அது வில்லின் இரு முனை அளவு அதைவிட நெருக்கமாக இருந்தது. தனது அடியாருக்கு அவன் அறிவிப்பதை அவன் அறிவித்தான். அதில் அவர் பார்த்ததில் அவர் உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. அவர் கண்டது பற்றி அவரிடத்தில் தர்க்கம் செய்கிறீர்களா என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 53வது அத்தியாயம் 5வது வசனத்திலேருந்து 12வது வசனம் வரலையும் அந்த விளக்கத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஜிப்ரீல் என்னும் வானவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக சந்தித்ததை இறைவன் மேற்கூறிய வசனங்களில் கூறுகிறான். இந்த சந்திப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் வஹி அறிவிக்கப்பட்ட போது நடந்தது. இரா குகையில் இருந்தாங்கல்ல, அந்த நேரத்தில் முதன் முதல்ல வஹி அறிவிக்கப்பட்ட நேரத்தில் நடந்த சம்பவம். இந்த வசனங்களை தொடர்ந்து வரும் வசனங்களில் ஜிப்ரீலை மற்றொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தாக அல்லாஹ் கூறுகிறான்.
சித்ரத்துல் முந்தகாவுக்கு அருகில் மற்றொரு தடவையும் அவரை இறங்க கண்டார். அங்கே தான் சொர்க்கம் என்னும் தங்குமிடம் உள்ளது. அந்த இலந்தை மரத்தை மூட வேண்டியது மூடிய போது அவரது பார்வை திசை மாறவில்லை, கடக்கவும் இல்லை. தமது இறைவனின் பெரும் சான்றுகளை அவர் கண்டார் என்று 53வது அத்தியாயம் 13லேருந்து 18வது வசனம் வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த சந்திப்பு சித்ரத்துல் முந்தகா என்னும் இடத்தில் நடந்ததாகவும் அந்த இடத்தில் தான் சுவர்க்கம் இருப்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் என்னும் விண்வெளி பயணம் சென்றதை தான் இந்த வசனங்கள் கூறுகின்றன. அப்படி இல்லை என்றால் வானுலகில் உள்ள சித்ரத்துல் முந்தகாவுக்கு அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலை பார்த்திருக்க முடியாது. எனவே இதுவும் மிஃராஜ் பற்றிய கூறக்கூடிய செய்தி தான். முகமதே, உமக்கு நாம் காட்டிய காட்சியை குர்ஆனில் மனிதர்களுக்கு சோதனையாகவே ஆக்கியுள்ளோம் என்று 17வது அத்தியாயம் 60வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு காட்சியை காட்டி அதை மனிதர்களுக்கு சோதனையாக அமைத்ததாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணத்தை கொண்டு செல்லப்பட்டு அங்கு பல காட்சிகளை கண்டார்கள். அந்த காட்சிகளை மக்களிடம் சொன்னபோது மக்கள் அதை ஏற்க மறுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றிருந்த பலர் அந்த நிகழ்ச்சியை கூறிய பொழுது மதம் மாறியும் சென்றார்கள். அதை தான் இந்த வசனம் மனிதர்களுக்கு சோதனையாகவே அந்த காட்சியை உமக்கு காட்டினோம் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அக்காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி அவர் மக்களுக்கு கூறும் பொழுது மக்கள் நம்புகிறார்களா என்று சோதித்து உறுதியான நம்பிக்கை உள்ளவர்கள் யார், பலவீனமான நம்பிக்கை உள்ளவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்ட இதை செய்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை பிரித்து அடையாளம் காட்டிய நிகழ்ச்சியாக மிஃராஜ் என்னும் நிகழ்ச்சி, அந்த விண்ணுலக பயணம் என்ற நிகழ்ச்சி அமைந்திருந்தது. மிஃராஜ் என்னும் விண்ணுலக பயணம் பற்றி ஏராளமான ஹதீஸ்களும் இருக்கின்றன. அவற்றை பற்றி இந்த காணொலியில் விரிவாக நம்ம பார்ப்போம். இந்த அற்புத நிகழ்வை பற்றி முஸ்லிம்களிடம் பரவலாக நிலவி வரும் தவறான நம்பிக்கைகளை அடையாளம் காட்டுவதுதான் இதோடைய நோக்கம். இந்த மிஃராஜ் எனும் சம்பவம் நடந்தது எப்போது? மிஃராஜ் பயணம் இந்த நாளில்தான் நடந்தது என்று எவராலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் அறிஞர்கள் இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டுள்ளார்கள். இதற்கு சரியான ஆதாரம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்படுவதற்கு சுமார் 10 வருடங்களுக்கு முன்பே மிஃராஜ் நடந்துவிட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் இப்னு இஸ்ஹாக் என்பவர் குறிப்பிடுகிறார். எப்படி இது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு நடைபெற்றது என்று சுஹ்ரி அறிவிப்பதாக பைஹக்கியில் செய்தி இடம்பெற்றிருக்கு. ஹிஜ்ரத் நடப்பதற்கு 16 மாதங்களுக்கு முன்னால் தொழுகை கடமையாக்கப்பட்டது. எனவே துல்காய்தா மாதத்தில் தான் மிஃராஜ் நடந்தது என்று இஸ்மாயில் சதி என்பவர் அறிவிப்பதாக ஹாக்கிமில் கூறப்பட்டிருக்கிறது. உருவா சுகுரி ஆகியோர் ரபியுல் அவ்வல் மாதம் நடைபெற்றதாக கூறுகிறார்கள். இது இந்த விண்ணுலக பயணம் எத்தனை கருத்து வேறுபாடு பாருங்கள் அறிஞர்களுக்கு மத்தியில். அது மட்டுமல்ல, யானை ஆண்டில் திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை 12இல் மிஃராஜ் நடைபெற்றது என்று ஜாபிர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ரஜபு மாதம் 27இல் நடைபெற்றது என்று ஹாபில் அப்துல் கனி இப்னு ஷுரூர் முஹத்தஸ் கூறுகிறார். ரஜபு மாதம் முதல் ஜும்மா இரவில் நடைபெற்றது என்று வேறு சிலரும் குறிப்பிடுகிறார்கள். இவற்றில் எதற்குமே எந்த அடிப்படை ஆதாரமும் கிடையாது என்று இமாம் இப்னு கசீர் தமது பிதாயா வ நிஹாயாவிலும் குறிப்பிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விண்ணுலக பயணம் எந்த ஆண்டு, எந்த மாதத்தில், எந்த நாடில் நடைபெற்றது என்பதற்கு திருக்குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் எந்தவித ஆதாரமும் இல்லை. எனவே இந்த விண்ணுலக பயணம் நடந்தது உண்மை என்று நம்பி அல்லாஹுவின் வல்லமையை நாம் ஈமான் கொள்ள வேண்டுமே தவிர அது எந்த நாளில் நடைபெற்றது என்பதை ஆராய்ந்து செய்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிகழ்ச்சி நடந்த நாளுக்கு சிறப்பு இருந்தால் அந்த நாளை தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்து கொடுத்திருப்பார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அதை கொண்டாட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையும் விட்டிருப்பார்கள். அப்படி எதுவும் இல்லை. ஆனால் இதற்கென்று குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட அமல்களை செய்வதற்கு அல்லாஹுவோ அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நமக்கு சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நபித்தோழர்களோ அந்த நாளில் சிறப்பாக எந்த ஒரு அமலையும் செய்ததாக எந்த ஒரு ஆதாரமும் ஹதீஸ்களில் கிடைக்கவில்லை. அந்த நிகழ்ச்சி எந்த நாளில் நடந்தது என்று அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே குறிப்பிடாத போது எப்படி நம்மால் கணிக்க முடியும்? அல்லது பிறரால் தான் எப்படி கணிச்சு சொல்ல முடியும் என்பதை ஒவ்வொரு முஸ்லீம்களும் தெளிவாக சிந்திக்க வேண்டும். அடுத்து மெஹராஜின் பெயரால் நடக்கக்கூடிய பிதஅத்துகள், வழிகேடு. எல்லா வணக்க வழிபாடுகளிலும் பிதஅத் எனும் புதுமையை புகுத்திவிட்ட இந்த சமுதாயம், அதாவது சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாயம் மெஹராஜின் பெயராலும் பல்வேறு பிதஅத்துகளை செய்து வருகின்றது. எப்படி? ரஜபு பிறை 27ஆம் இரவு தான் இந்த மெஹராஜ் நடைபெற்றது என்று தவறாக புரிந்து கொண்டு அந்த இரவில் மார்க்கம் கற்றுத்தராத பல நூதன அனுஷ்டானங்களை, பிதஅத்தான விஷயங்களை செய்து வருகிறார்கள். மெஹராஜ் இரவில் வணக்கத்திலிருந்து ஆயிரக்கணக்கான வானவர்கள் இறங்கி மிஃராஜ் இரவில் வானத்திலிருந்து ஆயிரக்கணக்கான வானவர்கள் இறங்கி இறை ஒளியை தட்டில் ஏந்தி பூமிக்கு இறங்கி ஒவ்வொரு வீட்டிலும் நுழைந்து இறைவனின் நினைவில் ஈடுபட்டவர் மீது இறை ஒளியை பொழிகின்றார்கள் என்று எந்த அடிப்படையும் ஆதாரமும் இல்லாமல் சிலர் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதனால் சிறப்பு தொழுகைகள், சிறப்பு நோன்புகள், உம்ராக்கள், தர்மங்கள், பிதாதான காரியங்களான ராத்தி மஜ்லிஸ்கள், மவுத் வைபவங்கள் போன்ற காரியங்களை செய்து தீமையை சம்பாதிப்பதை பரவலாக நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள் அந்த மாமனிதர்கள். அந்த இரவில் இவ்வாறு எழுந்து நின்று தொழுது தனி சிறப்பு உண்டு என்று எண்ணுகிறார்கள். எப்பொழுதும் வழமையாக ஒருவர் இரவில் தொழுது வருகிறார் என்றால் அவ்விரவில் தொழுவது தவறல்ல. ஆனால் பிரத்யேகமாக இந்த இரவுக்கு தனி சிறப்பு இருக்கின்றது என்று நினைத்து வணங்குவது தான் தவறு. அதான் பிதஅத்து. அதிலும் வழக்கமான தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதால் கூட பரவாயில்ல, புதிய புதிய முறைகளில் தொழுகையை தாங்களாக உருவாக்கி தொழுவதுதான் இதில் வேதனைக்குரிய விஷயம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். 6 சலாமை கொண்டு 12 ரக்காயத்துக்குள் தொழ வேண்டும். அதில் ஒவ்வொரு ரக்காயத்திலும் குல்வல்லாஹு சூராவை 5 தடவை ஓத வேண்டும். மூணாம் கமா 100 தடவையும் இஸ்திக்பார் 100 தடவையும் ஓத வேண்டும். 3 சலாமை கொண்டு 6 ரக்காய் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் 7 தடவை குல்வல்லாஹு சூராவை ஓத வேண்டுமா. 2 ரக்காயத்து தொழ வேண்டும். அதில் அலம் தர கைஃபவும் ஈலாபி குறைசு சூறாவையும் ஓத வேண்டும் என்றெல்லாம் மனதிற்கு தோன்றியபடி தொழுகை முறையை மாற்றி இதை தொழுதால் ஏராளமான நன்மைகள் என்றும் இவர்கள் எழுதி உளறி வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் அந்த நாளில் நோன்பு நோக்கிறார்கள். இவைகளெல்லாம் நல்ல செயல்கள் தானே, ஏன் தடுக்க வேண்டும் என்று நம்மை பார்த்து அவங்க கேட்குறாங்க. எவ்வளவு பெரிய நற்செயலாக இருந்தாலும் அதை பற்றி அல்லாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையும் சொல்லவில்லை என்றால் அதை மறுத்துவிட வேண்டும் என்று நமக்கு கற்று தந்துள்ளார்கள். யாரு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுக்கே கற்றுக் கொடுப்பதா? எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் தமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்பட வேண்டியதுதான் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2697வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நம் கட்டளை இல்லாத காரியத்தை யார் செய்கிறாரோ அது அல்லாஹுவால் மறுக்கப்படும். இதையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 3243வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.
இவை எல்லாம் நல்ல செயல்தானே, ஏன் செய்யக்கூடாது என்று கேட்பவர்களிடம் அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறான். உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களா என்று. 49வது அத்தியாயம் 16வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை நாம் மார்க்கம் என்று நினைத்தால் நாம் அல்லாஹ்வுக்கு மார்க்கத்தை கற்று தருவதற்கு சமம் இல்லையா? சமமாக ஆகிவிடும் என்பதை சிந்திக்க வேண்டும். லைலத்துல் கத்ர் எனும் இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். அதுபோல் இந்த மிஃராஜ் இரவுக்கும் சிறப்பு உண்டு என்று கூறியிருக்க வேண்டும். அப்படி ஒன்றும் கூறல. இந்த நாளில் சிறப்பு தொழுகைகள் தொழுது நோன்பு வைத்தால் அதிக நன்மை உண்டு என்று அல்லாஹ் கூறியிருக்க வேண்டும். அல்லது அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவது என்ன கூறியிருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். இவ்விருவர்களும் கூறவில்லை என்றால் இவர்களுக்கு தெரியாத நல்ல விஷயமா நமக்கு தெரிய போகிறது? அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தெரியாத நல்ல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு போயிடுமா? அல்லது அல்லாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுப்பதில் குறை வைத்து விட்டார்களா என்பதை பற்றி அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நாம் சிந்திச்சு பார்க்கணும். யாரை பின்பற்ற வேண்டும் என்பதையும் யாரை பின்பற்றக்கூடாது என்பதையும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இந்த தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை வாங்கிக் கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்று திருமறை குரான்ல 59வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜுக்கு சிறப்பு உள்ளது என்று கூறியதாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. இதையெல்லாம் மீறி நாம் மீண்டும் இது நற்செயல் தானே என்று சொன்னால் இந்த வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வின் பிரியத்தை நாம் பெற முடியாது என்பதை தெளிவாக நம்ம உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக நாம் அல்லாஹுவை வெறுத்ததாக ஆகிவிடும். ஏனென்றால் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அல்லாஹுவை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களையும் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று கூறுவீராக. அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால் அல்லாஹ் தன்னை மறுப்போரை விரும்ப மாட்டான் என்றும் கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 31, 32 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தெளிவாக இந்த வசனங்களை உள்வாங்கி சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. எனவே அல்லாஹ்வின் பிரியம் வேண்டுமென்றால், அல்லாஹ்வின் அன்பை நாம் பெற வேண்டும் என்று விரும்பினால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத இந்த போன்ற எந்த ஒரு செயல்களையும் நாம் அறவே புறக்கணித்து விட வேண்டும். இவ்வளவு மறுப்புகளில் இருக்க, இன்னும் சிலர் இந்த இரவிலே பள்ளிகளில் திக்ரு என்ற பெயரில் சத்தமிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழிக்கு மாற்றமாக நடந்து வருகிறார்கள். இப்படி சத்தமிட்டு திக்ரு செய்வது மிகப்பெரிய தவறு என்று அல்லாஹ்வும் கண்டித்து கூறியிருக்கிறான். எப்படி? உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் என்ன உரத்த சத்தம் இல்லாமலும், உங்களுடைய குரல்கள் உரத்த குரல் இல்லாமல் சத்தம் இல்லாமல் அமைதியாக நினைப்பீராக, அதை விட்டும் கவனமற்றவராக ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 205வது வசனத்தை சொல்லி காட்டுறான். என்ன, ரகசியமாக பணிவாக காலையிலும் மாலையிலும் உங்களுடைய இறைவனை எப்படி நீங்கள் நினைவு கூறணும்? அமைதியாக, மனதிற்குள் சத்தம் இல்லாமல். என்ன இப்படியெல்லாம் எல்லாம் தெளி தெளிவாக நம்ம சொல்கிறோம், சொல்லி காட்டுறோம். ஆனால் நம்மளுடைய செயல் எப்படி இருக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணிங்க. உங்கள் இறைவனை பணிவுடனும் ரகசியமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பணிவில் தானங்க அதிக பணிவு காட்டுறதுல தானே அல்லாஹ் நமக்கு சந்தோஷப்படுவான். அதை விளங்கிக்கணும் நம்ம. அப்போ உங்கள் இறைவனை பணிவுடனும் ரகசியமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் இந்த ஆயத்துகளுக்கு மாற்றமாக பணிவில்லாமல் எழுந்து நின்று குதித்து திக்ரும் பிரார்த்தனையும் செய்கிறார்கள். ஆட்டம் பாட்டம் கூத்து குமாலம்னு சொல்லி ரகசியம் கேட்காமல் அந்தரங்கமாக திக்ரு செய்யாமல் கூச்சலும் என்ன குத்தலுமாக பகிரங்கமாக திக்ரு செய்கிறார்கள். இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ள நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியங்களாகும் என்பதை நாம் நினைவித்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது எனது அல்லாஹ்வின் தூதராகிய என்னுடைய செயல் நடைமுறையாகும். காரியங்களில் மிகவும் தீயது மார்க்கம் என்ற பெயரில் நீங்களாகவே புதியதாக உருவாக்குவதாகும். புதிதாக உருவாக்கக்கூடியவைகள் அனைத்தும் பிதஅத்துகள். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை ஒட்டுமொத்தமாக நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய செய்தி நசாயில 1560வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே மிஃராஜ் எனும் விண்ணுலக பயணத்தை நம்பி அல்லாஹ்வுடைய வல்லமையும் புரிந்து அவன் கூறிய பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகளையும் பின்பற்றி சுவனம் செல்ல முயற்சிப்போமாக. அடுத்து மிஹ்ராஜின் பெயரால் மிகப்பெரிய கப்சாக்கள் என்ன? மிஃராஜ் என்ற பெயரில் எப்படி மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை செய்து வருகிறார்களோ அதுபோன்று இஸ்லாத்தின் அடிப்படைக்கு வேட்டு வைக்கின்ற கட்டுக்கதைகளையும் நம்ப முடியாத செய்திகளையும் எழுதி வைத்திருப்பதையும் பார்க்க முடியுது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாடி கொண்டிருந்த போது சத்தமிட்டு பேசாதே, அடக்கி பேசு, மொஹியதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி தொட்டில் உறங்குகிறார் என்று அல்லாஹ் கூறுறான். ரெண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டியாக வந்த ஜிப்ரீல் என்ன ஹீபுல் அக்பர் என்ற இடத்தை அடைந்தவுடன் பின்வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் தனியாக விட்டுவிட்டு போய்விட்டாராம். என்ன ஜிப்ரீலே, என்னுடன் வராமல் பின்வாங்குகிறீரே என்று நபிகளார் கேட்டபோது, இதற்கு மேல் ஒரு எட்டு முன்னேறினாலும் உடனே நான் கரிசி சாம்பலாகி விடுவேன், அதனால் நீங்கள் மட்டும் செல்லுங்கள் என்று ஜிப்ரீல் கூறினாராம். மூணாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜுக்கு சென்ற போது, முகமதே கொஞ்சம் நில்லுங்கள், உமது இறைவன் தொழுது கொண்டிருக்கிறான் என்று அபூபக்கர் அலியின் குரல் கேட்டதாம். அல்லாஹ் யாரை தொழப்போகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கிட்டார்களாம். என்ன அல்லாஹ் தொழ போகிறான், அல்லாஹ் யாருக்கு தொழ போகிறான் அப்படின்னு அப்படியே திடுக்கிட்டு போய் கேட்குறாங்களாம். உள்ளே போய் பார்த்தால் முட்டையின் மஞ்சள் கருவை சுற்றி வெள்ளை கரு இருப்பதை போல திரும்பி பார்க்கும் இடமெல்லாம் அல்லாஹ் இருந்தான். அல்லாஹ் தொழுதவற்றை பற்றி கேட்டபோது, நான் யாரை தொழப்போகிறேன், உம் மீது சலவாத் சொன்னேன், அதுதான் தொழுததாக உமக்கு கூறப்பட்டது என்று அல்லாஹ் கூறினானாம். அபூபக்கரின் குரல் கேட்டதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, நீர் பயந்து விடக்கூடாது என்பதற்காக அபூபக்கரை போன்று ஒரு மலக்கை பேச வைத்தேன் என்றும் அல்லாஹ் கூறினானாம். நாலாவது, ஜிப்ரீல் பாங்கு சொல்ல அல்லாஹ் அதற்கு பதில் கூறினானாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நின்று தொழுவிக்க ஜிப்ரீலும் மலக்குகள் அனைவரும் பின்பற்றி தொழுதார்களாம். 2 ரக்காயத்துகள் முடிந்தவுடன் தனக்கு ஒரு பங்கு வேண்டும் என்று ஜிப்ரீல் நினைத்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து மூன்றாவது ரக்காயத்து தொழுதார்களாம். தனக்கு ஒரு பங்கு வேண்டும் என்று அல்லாவும் நினைத்தானா. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தி குனூத் ஓதினார்களாம். இப்படிதான் வித்திரு தொழுகை உருவானதாம். என்ன இவர்களுடைய கட்டுக்கதைகளை, கப்சாக்களை. என்ன அடுத்து ஐந்தாவது என்ன பண்ணியிருக்காங்க, மெஹராஜில் ரூஹானியத்தான மெஹராஜ் என்றும் ஜிஸ்மியத்தான மெஹராஜ் என்றும் 2 வகைகள் உண்டாம். உடல் அல்லாமல் உயிர் மட்டும் அல்லாவை தரிசிக்கும் தரிசனத்திற்கு ரூஹானியத்தான மெஹராஜ் என்றும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட மெஹராஜ் ஜிஸ்மியத்தான மெஹராஜ் என்றும் கட்டுக்கதைகளை என்ன பண்ணியிருக்காங்க, கட்டி விட்டுருக்காங்க. அடுத்து 6, ரூஹானியத்தான மெஹராஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமின்றி ஏனைய நபிமார்களுக்கும் ஏற்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி சஹாபாக்கள், தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள் போன்ற நல்லடியார்களுக்கும் இந்த ரூஹானியத்தான மெஹராஜ் ஏற்பட்டுள்ளது என்று கதை விட்டு மாபெரும் அற்புத நிகழ்வான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மின்னுலக பயணத்தையே கேலி கூத்தாக்கி உள்ளார்கள். ஏழாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரூஹானியத்தான மெஹராஜ் 33 தடவை ஏற்பட்டதான், ஊர்ஜிதம் செய்யப்பட்டது தான். 33 தடவை ஏற்பட்டதை என்ன இவங்க எல்லாம் கண்டுபிடிச்சி ஊர்ஜிதம் கூட பண்ணியிருக்காங்க. மொஹியுதீன் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு ரூஹானியத்தான மெஹராஜ் ஏற்பட்ட போது மொஹியுதீன் அப்துல் காதிர் ஜெயிலானியுடன் அல்லாஹ் பேசினானா. அப்போது நடந்த உரையாடல் நாசுக், மலக்கூத், ஜப்ரூத், லாகூத் என்பதையெல்லாம் அல்லாஹ் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜெயிலானிக்கு கற்றுக் கொடுத்தானாம். அது என்னமோ தெரியாது. என்ன இன்னும் இது போன்ற ஏராளமான கதைகளையும் கப்சாக்களையும் மெஹராஜின் பெயரால் எழுதி வைத்திருக்கிறார்கள். சில சம்பவங்களை விமர்சிக்கும் போது இந்த வசனத்திற்கு இந்த சம்பவம் மாற்றமாக அமைந்துள்ளது என்றும் இந்த ஹதீஸுக்கு முரணாக அமைந்துள்ளது என்றும் நாம் விளக்கமளிக்கும். ஆனால் குர்ஆன் ஹதீஸோடு ஒப்பிட்டு விளக்க முடியாத அளவுக்கு சாதாரண மக்கள் இவற்றை படித்தால் கூட என்ன தெளிவான கப்சாக்கள் கட்டுக்கதைகள் என்று விளங்கும் அளவுக்கு இந்த கட்டுக்கதைகள்லாம் அமைஞ்சிருக்கு. என்ன அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க. எனவே இதை எல்லாத்தையும் நீங்கள் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் காதில் கொஞ்சம் போட்டு வைக்கிறோம், அவ்வளோதான். இப்படி எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க கூத்துக்களை, சரியா? அதனால் அல்லாஹ்வின் வல்லமையை எடுத்து காட்டுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவன் நிகழ்த்தி காட்டிய இந்த அற்புதங்கத்தை கூற வந்தவர்கள் அல்லாஹுக்கே செய்யும் விதமாக என்ன அவனை பலவீனமானவனாக சித்தரிக்கக்கூடிய கதைகளை எழுதி வைத்து பிரச்சாரமும் செய்து வருகிறார்கள். இதை மக்களுக்கு போதிக்கவும் செய்கிறார்கள். மூமின்களின் ஈமானை சோதிப்பதற்காக மிஃராஜ் என்னும் அற்புதத்தை அல்லாஹ் நிகழ்த்தினான். ஆனால் இவர்களோ ஈமானுக்கே வேட்டு வைக்கக்கூடிய விதத்தில் அல்லாஹுவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மட்டம் தட்டி எழுதி வைத்துள்ளதுதான் மிகப்பெரிய வேதனை. அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டியவனை விட, அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டு கட்டியவனை விட அல்லது அவனது வசனங்களை பொய் என கருதியவனை விட மிகப்பெரிய அநீதி இழைத்தவன் யார் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 7வது அத்தியாயம் 37வது வசனத்தில் கேட்கிறான். என் மீது பொய் சொல்வது என்பது வேறு யார் மீதும் பொய் சொல்வதை போன்றது அல்ல. என் மீது வேண்டுமென்று பொய் சொல்பவர் தன் இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியுற்றுள்ளேன் என்று முஹீரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்வின் மீதும் அவனது தூதரின் மீதும் பொய்யை இட்டுக்கட்டி கூறுவது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் மாபாதக செயலாகும் என்பதை தெல்ல தெளிவாக முஸ்லீம்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற கட்டுக்கதைகளை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து அல்லாஹுவும் ரசூலும் எதை மார்க்கம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அவைகளை மட்டும் செவிமடுத்து தெளிவாக கேட்டு சிந்தித்து அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அதுக்குரிய அறிவையும் ஆற்றலையும் வழங்க பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதுவரையிலையும் பொறுமையோடு இருந்து இரண்டு காணொலிகளையும் கேட்டு உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிய பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. Thank you very much.